நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற படம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஷூட்டிங் இப்போ கிடையாது, நவம்பர் மாதம் தான் ஷூட்டிங். ஏன்னா சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இப்போ இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி படத்தோட கடைசி கட்ட ஷெட்யூல்லையும் பராசக்தி படத்தோட நாற்பது நாட்கள் ஷூட்டிங் இன்னும் பெண்டிங் இருக்குது. ஸோ இதையெல்லாம் முடிச்சு கொடுக்கறதுக்கு நிச்சயமாக ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஆயிடுங்கிறதா உண்மை. சொல்லி வச்ச மாதிரி பராசக்திக்கு முன்னாடியே மதராஸ் ரிலீஸ் ஆயிரும். பராசக்தி பொங்கலுக்கு பிளான் பண்ணுறாங்க. சொல்லி வச்ச மாதிரி பொங்கலுக்கு ஜனநாயகன் படத்தில் மோத போகுது. இதெல்லாம் தெரிஞ்சதுதான். அதனால தான் வந்து நவம்பர் மாதம் வெங்கட் பிரபுவோட படத்தில் நடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரு சிவகார்த்திகேயன். இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ட்ராவலை அடிப்படையாக கொண்ட ஒரு படம். எப்படி கோட் படத்தில் வந்து அதை வந்து டைம் ட்ராவல் வச்சிருப்பாரு நம்ம வெங்கட் பிரபு அவர்கள். கிட்டத்தட்ட மாநாடு படத்தில் டைம் லூப் கான்செப்ட் வச்சிருப்பாரு. ஸோ இப்படி சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில் வந்து ரொம்ப ஆர்வம் கட்டுறாரு வெங்கட் பிரபு அவர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஜோடிகள் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிசீலனை இருக்காங்க அப்படின்னு கட்டம் போய் இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. இரண்டு ஹீரோயின்கள், ஒருத்தர் யார் அப்படின்னா கல்யாணி பிரியதர்சன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சிவகார்த்தியோட ஹீரோ படத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க. அந்த படம் பெருசாக கிளிக் ஆகலை. ஆனால் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிம்புக்கு ஜோடியாக அவங்க மாநாடு படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ஒரு mega mega blockbuster hit ஆயிடுச்சு. ஸோ ஏற்கனவே வெங்கட் பிரபு இயக்கத்திலையும் கல்யாணி பிரியதர்சன் நடிச்சிருக்காங்க. ஏமா எஸ்கே ஜோடியாவும் ஆல்ரெடி நடிச்சிட்டாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்சன் இந்த படத்தில் இருக்கிறது நூற்றுக்கு நூறு சதம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹீரோயின் கொஞ்சம் கிளாமருக்கான ஸ்கோப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கமர்ஷியலாக ஒரு ஹீரோயின் வேணும்னு முடிவு பண்ணது தான் கயாடு லோகர். அவங்கள தான் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நமக்கே தெரியும் கயாடு லோகர் தான் இன்றைக்கி வந்து டாக் ஆஃப் the டவுன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் சின்ன படம் எதா இருந்தாலும் சரி அவங்க ஹீரோயினாக இருந்தால் அந்த படத்துக்குன்னு ஒரு தனி எதிர்பார்ப்பும் மார்க்கெட் வேல்யூ கூடிடுது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த படத்துலையும் கயாடு லோகர் இன்னொரு ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஹோம்லிக்கு கல்யாணி பிரியதர்சன், கிளாமருக்கு கயாடு லோகர் அப்படிங்கிற அந்த பக்கா கமர்ஷியல் ஃபார்மேட்டில் வெங்கட் பிரபு வச்சிருக்காருன்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு ஜோடிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இந்த படத்துக்கு எவ்வளவு ப்ளஸ் பாயிண்டாக அமைய போகிறாங்க இந்த இரண்டு ஹீரோயின்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.